I, you, we, they வரும்போது don't plus have அந்த ஃபார்மேட்டும், he, she, it வரும்போது டசன்ட் ப்ளஸ் have அப்படிங்கிற ஃபார்மேட்டும் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது rule. Don't we have money to pay the school fees? School fees கட்டுவதற்கு நம்மிடம் பணம் இல்லையா? Yes, we have no money to pay the school fees. அல்லது yes, we don't have money to pay the school fees அப்படியும் சொல்லலாம். ஆம், நம்மிடம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவதற்கு பணம் இல்லை. ரெண்டு சேம் மீனிங் தான். Don't you have office today? இன்று உனக்கு ஆஃபீஸ் இல்லையா? பெரியவங்களா இருந்தால் இன்று உங்களுக்கு ஆஃபீஸ் இல்லையா? Yes, I don't have office today. ஆம், இன்று எனக்கு ஆஃபீஸ் இல்லை. No, I have. இல்லை, இருக்கிறது. அதாவது இல்லை, ஆஃபீஸ் இருக்கிறது அப்படின்னு சொல்கிற மீனிங் வரும். இது ஒரு நெகட்டிவ் கொஸ்டினாக இருக்கிறதுனால எஸ் அப்படின்னு சொல்லும்போது நெகட்டிவ் ஆன்சரும், நோ அப்படின்னு சொல்லும்போது பாசிட்டிவ் ஆன்சரும் கொடுக்கணும். அதாவது அஃபர்மேட்டிவ் ஆன்சராக கொடுக்கணும். Doesn't she have office today? இன்று அவளுக்கு ஆஃபீஸ் இல்லையா? Yes, she doesn't have office today. ஆம், இன்று அவளுக்கு ஆஃபீஸ் இல்லை. No, she has. இல்லை, இருக்கிறது. அதாவது ஆஃபீஸ் இருக்கிறது அப்படிங்கிறத ஷார்ட்டாக சொல்லலாம். அல்லது doesn't he have office today? அவருக்கு இன்று ஆஃபீஸ் இல்லையா? Yes, he doesn't have office today. ஆம், அவருக்கு இன்று ஆஃபீஸ் இல்லை. No, he has. இல்லை, இருக்கிறது. அதாவது ஆஃபீஸ் இருக்கிறது அப்படிங்கிற மீனிங் வரும். Don't these flowers have fragrance? இந்த பூக்களுக்கு மணம் இல்லையா? Yes, these flowers have no fragrance. அல்லது yes, these flowers don't have fragrance. ஆம், இந்த பூக்களுக்கு மணம் இல்லை. No, they have. இல்லை, இருக்கிறது. அதாவது மணம் இருக்கிறது அப்படிங்கிற மீனிங் வரும்.
Doesn't this flower have fragrance?
இந்த பூவிற்கு மணம் இல்லையா? Yes, this flower has no fragrance.
Yes, this flower doesn't have fragrance அப்படியும் சொல்லலாம்.
ஆம், இந்த பூவிற்கு மணம் இல்லை. No, it has. இல்லை, இருக்கிறது. அதாவது மணம் இருக்கிறது அப்படிங்கிற மீனிங் வரும். Don't I have common sense to understand your situation? உனது சூழ்நிலையை புரிந்து கொள்ளும் அளவிற்கு பகுத்தறிவு எனக்கு இல்லையா? Yes, you don't have common sense to understand my situation. ஆம், எனது சூழ்நிலையை புரிந்து கொள்ளும் அளவிற்கு பகுத்தறிவு உனக்கு இல்லை. No, you have. இல்லை, உனக்கு இருக்கிறது. அதாவது உனக்கு அந்த பகுத்தறிவு இருக்கிறது. என்னுடைய சூழ்நிலை புரிந்து கொள்ளும் பகுத்தறிவு உனக்கு இருக்கிறது அப்படிங்கிற மீனிங் வரும்.